நீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் உங்கள் நாம யோகங்களோட சூட்சுமங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நாமயோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சௌபாக்கியம் நாமயோகம். இந்த சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகி சுக்கிரனாகவும் அவயோகி வந்து குருவாகவும் செயல்படுவாங்க. ஸோ இந்த சௌபாகிய நாமயோகத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சுக்கிரன் நாமயோகி இருக்கிறதுனால ரொம்ப லக்ஸுரியாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு ஆசிரியர் தன்மை இருக்கும், ஒரு தயால குணம் இருக்கும், தலைமை குணம் இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் சட்டு சட்டுன்னு கோவப்படக்கூடிய நேச்சர் இருக்கும். அதே போல் ஒரு இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிற அளவுக்கான ஒரு குவாலிட்டிஸ் கூட இருக்கும். அதாவது நல்ல யாருக்கும் ஏற்ற மாதிரி பேசி அவங்கள ரொம்ப அழகாக ஆற்றுதல் படுத்தக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் கேரக்டர்ஸ் இருக்கும். ரொம்ப கேரிங் இருக்கும். அவங்களுக்கு என்ன கொடுத்தா அவங்க மயங்குவாங்கங்கிறது தெரியுற மாதிரியான சில நல்ல நுணுக்கங்களும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ தெய்வ பக்தி இருக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமைகள் அவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஜோதிட தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சௌபாகிய நாமயோகத்துக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் பற்றி நம்ம வரக்கூடிய விஷயங்களையும் தொடர்ச்சியாக அந்த 24 27 நாமயோகங்களோட சூட்சமங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு இருங்க. உங்கள் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க. திருநீலகண்டம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.